ரெண்டு வருஷம் போயிட்டுனா நீ தேவையில்லை பிரியா.
நான் தேவையில்ல.
பாப்போம்.
பாப்பா போடின்னு எங்கள் அப்பா வீட்டுக்கு அடிச்சு வாட்டி விட்டுரும்.
அவளு மாங்காய் பறிச்சாச்சா?
தங்க பொண்ணே வெளியே எடுத்துடும்.
ஓகே கை.
என்ன அவளு?
வீடியோ காட்டுறோம் மாங்காய்.
ஆ
ஆ அப்புறம் அடுத்து மாங்காய். ஆ ஆ
பெரிய மாங்காய் பாரு. ஐயோ
போன வருஷம் ஒரு கூட மாங்கான்னு சொன்னேன்னே, அதுக்காக இந்த வருஷம் வந்து ஒன்றரை கூட மாங்காய். ரெண்டு. ஆமா, அப்படிதான் கிடக்கு சொல்லணும்.
இந்த அளவுக்கு மாங்காய் இருக்குமா?
இன்னும் இந்த அளவுக்கு மாங்காய் மரத்தில் இருக்குது, பெருசு மேலே இருக்குது.
அது இன்னும் கூட தான் இருக்கும் இந்த வருஷம்.
அப்படி நிற்கணும், அப்படி நிற்கணும். கொட்டை போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் மாமரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாங்காய் பறிக்க போகிறோம். நிறைய மாங்காய் வந்து காய்ச்சிருந்துச்சு. ஆனால் எல்லாம் இந்த காற்றுல எல்லாம் வந்து பிஞ்செல்லாம் கொட்டி போயிடுச்சு. கொஞ்சம் நெஞ்ச மாங்காய் இருக்குது, அதெல்லாம் இன்றைக்கி பறிச்சிடலான்னு சொல்லிட்டு அலக்கு வச்சு தான் மாங்காய் பறிக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம மாங்காய் பறிக்கலாம். எங்கள் வீட்டு மாங்காய் பார்த்தீங்கன்னா குண்டு மாங்காய். அது வந்து
அதில் பெரிய மாங்காய்லாம் பழுத்து கொட்டுது. இப்போ பாப்பா எடுத்துச்சிட ஒன்று காற்றுலையும் கொட்டுது, பழுத்தும் கொட்டுது.
ஆமாம், இப்போ பழுத்து கொட்டுது வெந்து போயிடுது.
இது வந்து ஒரு சைஸ் தான் பெருசு, பெ பெருசாகும், ரொம்ப பெருசாகாது.
பெருசாகாது ரொம்ப.
நாட்டு மாங்காய் இல்லை, ஏன்னா அதை குழம்பு வைக்க முடியாது.
ஆ அதெல்லாம் சும்மா சுமாராக தான்.
அந்த மாங்காய் ஊறுகாய் போடலாம், அடை மாங்காய் போடலாம், மாம்பழத்தை சாப்பிட்லாம். பாருங்க மாங்காய் இதில் பூ வச்சுருக்கு, மேலே பூவும் இருக்குது, பிஞ்சும் இருக்குது, மாங்காவும் இருக்குது.
இருக்கிற மாங்காய்லாம் பறிச்சிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அந்த பூ அதுக்கப்புறம் காய்ச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் போன டைம் ரெண்டு டைம் காய்ச்சிச்சுல, அது
ஆ ஆ
சரி சரி, அக்கா கொஞ்சம் தங்கச்சி கொஞ்சம் கொண்டு போய் கொடுக்கணும்.
மாதிரி ரெண்டாவது டைம்
ரெண்டு பேருக்கும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்குவோம். பறி இருக்கிறத எல்லாத்தையும் இருக்கிறத பறிங்க, பார்த்துக்கலாம். பறி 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 பறிப்பா பறிப்பான்னு சொல்லி அக்கா தான் கொண்டு போய் பறிப்பான்னு சொல்லி.
இது பறிச்சோம்னா இப்போ ஃபர்ஸ்ட் பாப்பா பிறந்த வருஷம் மாங்காய் வந்து நாலு அண்ணன் கூட
ம் நாலு கூட பறித்தோம். ரெண்டு வருஷமாக மாங்காய் இல்லை.
நாலு சாக்கு
நாலு சாக்கு பறிச்சோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணன் கூட பறிச்சோம். இந்த வருஷம் எவ்வளவு வருதுன்னு தெரியல. ஏன் இங்க வா, அப்பா வருங்க வாங்க.
ஆ
ஐயா வந்துட்டாங்க. ஐயா தான் மரம் ஏறுவாங்க. நம்ம அடக்குல வச்சு பறிச்சோம் ஓரளவுக்கு. ஐயா இங்க வா.
சோஞ்சி போச்சு
அப்பா உளுந்து விட்டது மாங்காய் ஃபர்ஸ்ட்.
எல்லாம் வச்சிருவோம், வைக்க வேண்டாம்.
ஆ
இங்கிட்டு வாடா.
பார்த்து பார்த்து மேலே உழுவுது. அம்முலு லேட்டா பொறுக்கிக்கலாம். அம்முலிக்கு வா அம்முலு.
பால் பால்
பால் வேணாம் சொல்றதை கேளு.
இங்கே பால் வா வா, பால் இருக்குது.
ஐயா அடுத்தது வாங்க.
இருக்கு இருக்கு, மொத்தமாக பறிக்கும்.
நல்லா கொட்டுது.
ஆ ஐயா ஆத்திர பெண்ணு.
இந்த மரம் எங்கேருந்து கொண்டாந்து தெரியுமா? எங்கே வச்சு பெரிய மாங்காய் கொடுத்தா இல்லையா? இன்னும் ஒரு நாளைக்கு போட போகிறோம். அம்மன் பொறுக்காடா, அப்போ பொறுக்க விடு. அப்போ பொறுக்க வேண்டாம். ஒவ்வொரு கொலையாக இருக்கு பாரு. சுத்தமாட்டு மேலேயே தான் இருக்கு அதெல்லாம்.
அந்த குட்டி அரைக்கிறாங்கன்னு இருக்குது காய்.
இந்த இருக்க பெருசு ஒன்று.
கொட்டிட்டா கொட்டிட்டா. ஏ பால் சொல்றது கேட்க மாட்டேது அம்ளு.
வாங்க பச்சை காண தெரிய முடியாது தேவையில்லதா.
கீழே கொட்டி கிடக்கிறதுனால தெரியாது.
ஃபுல்லாக எல்லாம் கொட்டின பிறகு பொறிக்கலாம். அம்மளே அவனை என்ன பண்ணுறீங்க? வா
ஏன்னா எப்ப பார்த்தாலும் வந்து மாங்காய் அதை வந்து பழுக்க
பால் கொடுக்குது.
ரொம்ப ஒரு அஞ்சு அடுப்பு காய் ஆட்டுங்க.
இந்த ஒரு இது மாதிரி பெருசாக இருக்க முடியா?
அது அடிப்படக்கூடாது பழம்.
பறிச்சு தரேன் மேலே ஏறி.
அது இல்லை, ம ம மரத்துல இதுதான் பெரிய மாங்காய். இது மாதிரி உள்ளதான் பெருசு.
ஏன்டா ஒரு பேக் ஒன்று எடு, ஒரு பத்து பறிச்சு தரேன்.
ஆ பத்து பறிங்க தனியா.
ஆ பறிச்சு வைக்கலாம்.
பாத்தீங்கன்னா வந்து கிட்டக்க உள்ள மாங்காயெல்லாம் பறிச்சுட்டோம். மேலே உச்சியில உள்ள மாங்காய்லாம் இப்போ வந்து மரத்துல ஏறி வந்து அடக்க வச்சு அப்பா பறிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து மாங்காவும் இலையெல்லாம் மா பச்சையா இருக்கனால தெரிய மாட்டுதான். மேலே ஏறிய கிட்டக்க தெரிய மாட்டுது. பக்கத்துலேயே இருக்கு மாங்காய், ஆனால் தெரிய மாட்டுது கண்ணுக்கு. சேம் பச்சையா இருக்கிறதுனால.
ஐயா
இந்த வாட்டி ஒரு ஒரு அண்ணன் கூட வரும் இருக்கு மாங்காய்.
எடுதா இன்னும் மாங்காய் இருக்கு பிரியா. இன்னும் ஒரு முப்பது நாற்பது மாங்காய் இருக்கும். உச்சியாக இருக்குது. மேலே ஏறினா கட்டசுவை
முள்ள மருந்து வந்தாங்க.
கட்டை சிவ தான் இருக்குதான் நிறைய.
ஃபுல்லாக கட்டசுவை
பாவம் இறங்கிட்டாங்க கடிக்குதுன்னு.
வாரேன் வாரேன் அள்ளிட்டு வரேன்.
எல்லாம் பறிச்சாச்சு பிரியா.
ம்
இன்னும் எட்டு உள்ள தான் இருக்குது.
சரி,
மேலே இருக்குது உச்சியில். அது கட்டசுவை கொஞ்சம் குறை குறைஞ்ச பிறகு ஒரு வாங்க வச்சு அதை பறிச்சுக்குவோம்.
பொறுக்கி போடுங்க பொறுக்கி போடுங்க பொறுக்கி போடுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பெருசாகவும் ஆகிடும் மேலே கிடக்கிறதெல்லாம்.
போகிறதில்ல நம்மள
சின்ன எண்ணெய் கூட நிலாவோட, பெரிய எண்ணெய் கூட யாரோட?
அம்மள இந்த கிடக்கு பாரு, வாங்க ஓடியாங்க. மாங்காய் இந்த கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த சைடு பாருங்க, நல்லா பெரிய பெரிய மாங்காய் கிடக்கு பாருங்க.
எடுத்துருப்போம்.
பொறுக்குங்க. ஐயப்பா ஐயப்பா, பார்த்து பொறுமையா.
அவங்க எல்லாம் முக்கியம் இல்லை.
இருக்கிறதுல பெரிய மாங்காய் இதுதாங்க.
இல்லை அங்கே பெரியவங்க இருக்கு.
இன்னொன்று இருக்கா? நிலா எவ்வளோ ஃபாஸ்ட்டு,
ஒன்று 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 ஒன்றா ரவுண்டு.
எட்டு தூரத்துலேருந்து வீசுறது.
இந்த விஷயம் இல்லை.
நிலா தான் அதுலலாம் பொறுக்கி போட்டது ஃபஸ்ட்டே. அது ஒன்றும் இல்லை, தண்ணி தானே. சரி, மாங்காய் பறி பொறுக்கிட்டீங்களா? ஆ,
இவ்வளோதெல்லாம் கொத்து போய்
இன்னும் இருக்காடா? ஒன்றரை
ஆ அது இருக்காடாங்க மேலே மேலே இருக்கா?
அங்கே இருக்கா, மேலே இருக்கான்.
ஆ எட்ட என்ன
போதும் மாங்காய் பறிச்சது.
நீ படிக்க போறியா? வாங்க அவ்வளோ ஆயிட்டு. எங்கடா இருக்கு?
மாங்காய் இல்லை அங்கே பாரு, மே மேலே வந்து பாரு, மாங்காய் எங்கே இருக்கா?
இங்கே பார்ப்போம். எங்கே வருது மாங்காய் எங்கே இருக்குன்னு சொல்லு.
எங்கே பார்த்து சொல்லு, மாங்காய் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லு.
இல்லை பாரு, உச்சதாக இருக்கும், உனக்கு தெரியாது.
அதெல்லாம் ஹைட்டில் இருக்கு, எட்டாது.
அப்புறம் எறும்பெல்லாம் குறைஞ்ச பிறகு ஏறி பறிப்போம். ஆ ஓகே வாங்க.
இது இது அந்த பெரிய கூடை வந்து அம்மாவுக்கு, சின்ன கூடை வந்து நிலாவுக்கு. ஆ ஆ அதான் நிலா கூடை. பார்த்தீங்கன்னா வந்து மாங்காய்லாம் பறிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கிட்டக்க உள்ள மாங்காய் தான் பறிச்சிருக்கோம். ஏன்னா ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு கட்டசு வந்ததுனால பாதியிலே இறங்கியாச்சு. இருந்த மாங்காய் ரெண்டு கூட மாங்காய் தான் எங்கள் வீட்டில் மாங் பறிச்சிருக்கோம். இப்போ யார் யார் வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இப்போ மாங்காய் சீசன் தானே, நிறைய இந்த வாட்டி நிறைய மாங்காய் சீ மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீப்பாக, கிலோ இருபது ரூபா, அஞ்சு கிலோ நூறுரூவா இது மாதிரி தான் விற்றுட்டு வந்தாங்க.
அம்மா கிலோ இருபது ரூபா, அஞ்சு கிலோ நூறுரூவாலாம் விற்றுட்டு போனாங்க.
ஏன்னா அவ்வளோ சீப்பாக கிடச்சிச்சு மாங்காய் எங்கள் வீட்டில். ஆனால் கம்மியாக தான் காய்ச்சிருக்கு இந்த டைம்.
இருக்காடாமலு?
நான் ஏதோ சொல்லலைங்கிறதுனால நிலாவும் கையெடுத்து மாங்காய் எடுத்து எதுவும் சொல்லுது.
ஆ ஆ
நான் தான் சொன்னேனே, இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பெரிய மாங்காய்.
என்ன அமலு பால் அது?
ஏ பாலு புண்ணு வந்துடும். இந்த ஒரு மாங்காய் பெரிய மாங்காய் இருக்குங்க.
ம்
நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்ன வரை இந்த மாங்காய் வந்து நாங்கள் வந்து பழுக்க வச்சதே கிடையாது. ஏன்னா ஊறுகாய்.
ஏன் நாங்கள் போய் சாப்பிட்ருக்கோம்.
அப்படியா?
ம்
நாங்கள் நான் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து ஊறுகாய் அடை மாங்காய் தான் போட்டிருக்கோம். ஆனால் நான் பழுக்க வைக்கணும்னு தான் ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த டைம் ஒரு பத்து மாங்காய் பழுக்க
மேலே இருக்குல்ல, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியா. குழம்பு தான் வைக்க முடியாது.
குழம்பு தான் வச்சா வெறுப்படிக்குன்னு சொல்கிறாங்க.
குழம்பு வச்சது அங்கே தான்.
நம்ம தான் வைக்கிறேன். ஆ நல்லா அலசிட்டு போட்டு வச்சா குழம்பு வைக்கலாம்.
தண்ணி இல்லை, நல்ல தண்ணி இல்லை.
பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் உள்ள மாங்காயெல்லாம் பறிச்சாச்சு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குண்டு மாங்காய் தான் வந்து இப்போ காய்க்கும். அந்த மாங்காய் தான் பறிச்சிருக்கோம். இப்போ யார் யார் வீட்ல எல்லாம் இது மாதிரி வந்து மாங்காவெல்லாம் காய்ச்சிருக்கு பறிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ எங்கள் வீட்டு மாங்காய் வச்சு அடுத்த வீடியோவில் வந்து ஊறுகாய் அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அடை மாங்காய் அது மாதிரி போடுவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
என்னடா காம்பு மட்டும்தான் இருக்கு, இந்த மாங்காய் காணும். சரி, அம்மா உனக்கு பிடிச்சி கொடுக்குற மாதிரி வச்சிடுறேன்.
ம் தூக்கு தூக்கு போங்க, தூக்கு.
தூக்கு பிடிச்சிக்க.
வேணாம் வேணாம் போ, வேறு ஏதாவது அடமாங்காய் போடலாம்.